உலகமெல்லாம் வாழக்கூடிய cinemaalai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நடிகர் ரஜினி என்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணது உண்மைதான். ஆனா அவர் ஒரு சிறந்த மனிதர். நடிகை லதா எழுபது அப்புறம் எண்பதுகள் காலகட்டங்கள்ல எம்ஜிஆர் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சவங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம் மாதிரியான மொழிகள்ல ஏராளமான வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்கக்கூடிய லதா ஸ்கூல் மாணவியா இருந்தப்பவே Cinemaவுல அறிமுகமானாங்க. அவங்க ரஜினிகாந்த் தங்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணது உண்மைதான் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்தை பத்தி விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் படத்திலேயே எம்ஜிஆர் கூட உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல ஜோடி சேர்ந்து நடிச்சு மிகப்பெரிய அளவுல ரசிகர்களை கவர்ந்திருந்தாங்க லதா. எம்ஜிஆர் லதா அப்படின்னு இவங்கள ரசிகர்கள் கொண்டாடிட்டு வந்தாங்க. இப்போ சீரியல்ல நடிச்சிட்டு வரக்கூடிய லதா சமீபத்துல ரசிகர்களை சந்திச்சதாவும் அவங்க தன்னை எம்ஜிஆர் லதா அப்படின்னே கூப்பிட்டதாவும் சொல்லியிருக்காங்க. இன்னும் ரஜினியை பத்தி அவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத விரிவா பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பர இடைவேளை.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
நடிகை லதா எழுபதுகள் அப்புறம் எண்பதுகள் காலகட்டத்துல Cinemaவுல எம்ஜிஆர் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சவங்க. தமிழ்ல முதல் படத்திலேயே எம்ஜிஆரோட உலகம் சுற்றும் வாலிபன் படத்துல நடிச்சு ரசிகர்களை மட்டும் இல்லாம எல்லா தரப்பினரையும் ஆச்சரியத்துக்கு உள்ளாக்குனவங்க. தமிழ்ல மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம் மாதிரியான மொழிகள்லையும் நாகேஸ்வர ராவ், என்டிஆர், பிரேம் நசீர் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. தமிழ்லையும் ரஜினி, கமல் மாதிரியான முன்னணி நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க லதா. நடிகர் எம்ஜிஆரோட உலகம் சுற்றும் வாலிபன் படத்துலதான் அறிமுகமான நிலையில தங்கிட்ட அஞ்சு வருஷங்கள் ஒப்பந்தம் போடப்பட்டதா சொல்லியிருக்காங்க லதா. எம்ஜிஆர் தன்னோட ஆசான் அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய லதா இந்த ஒப்பந்தத்தால ஜெய்சங்கர் மாதிரியான நடிகர்கள் கூட இணைஞ்சு நடிக்கக்கூடிய வாய்ப்புகள் கை நழுவுனதாவும், ஆனா அதுக்காக தான் கவலைப்படல அப்படின்னு தன்னோட தற்போதைய பேட்டியில சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் கிட்ட கேட்டேதான் மத்த மொழி படங்கள்ல நடிச்சதாவும் லதா சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் மாதிரியே அவரோட மனைவி ஜானகி அம்மாவும் தங்கிட்ட ரொம்பவுமே நெருக்கமா பழகுவாங்க அப்படின்னும் லதா சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் வீட்டுக்கு போனா எதுக்காகவும் காத்திருக்காம நேரடியா எம்ஜிஆரை சந்திப்பேன் அப்படின்னும், ஜானகி அம்மாவும் தன்னை பார்த்த உடனேயே மேல போய் எம்ஜிஆரை சந்திக்க அனுமதிப்பாங்க அப்படின்னும் லதா சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில எந்த நடிகர் கூடயும் தன்னை இணைச்சு கிசுகிசுக்கள் வெளியாகாத நிலையில ரஜினி கூட மட்டும் தன்னை இணைச்சு இந்த மாதிரியான கிசுகிசுக்கள் வெளியானதாவும், ஆனா ரஜினி தனக்கு மிகச்சிறந்த நண்பர் அப்படின்னும் ரொம்பவே அவர் சிறந்த மனிதர் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. பெரிய அளவுக்கு வந்த நிலையிலையும் அவர் ரொம்பவுமே எளிமையாவே இருக்கிறதையும் சுட்டி காட்டியிருக்காங்க. இதுக்கிடையில மலையாள நடிகர் ஜெயன்லாலின் சிங்கப்பூர் படத்துல இணைஞ்சு நடிச்சப்போ தன்னை காதலிக்கிறதாவும் தன்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் தெரிவிச்சிருக்கிறதாவும் லதா சொல்லியிருக்காங்க. ஆனா இது பத்தி தான் யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் விபத்துல மரணம் அடைஞ்சு தனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துட்டதாவும் லதா சொல்லியிருக்காங்க.
இதுக்கிடையில முன்னாள் முதலமைச்சர் மறைந்த ஜெயலலிதாவோட தனக்கு சிறப்பான நட்பு இருந்ததாவும் ரெண்டு பேரும் இணைஞ்சு கிரிக்கெட் போட்டிகளை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க லதா. நடிகர் ரஜினிகாந்தோட மனைவி பேரும் லதா அப்படிங்கறதால ரஜினி லதாவை நான் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது நடிகை லதாவை தான் ரஜினிகாந்த் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியாச்சு. அதுக்கு பின்னாடிதான் தெரிஞ்சது அவரு இப்போ தன்னோட மனைவியா இருக்கக்கூடிய லதாவை தான் அவர் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டாரு அப்படிங்கிற விஷயம் வெளிவந்துச்சு. அதனாலதான் நடிகை லதாவும் ரஜினிகாந்தும் காதலிக்கிறதா கிசுகிசுக்கள் வெளியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு பதினைந்து வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் தற்போது தமது பொதி அனுப்பும் கட்டணமும் குறைந்துள்ளது. சிறப்பான பாதுகாப்பான முறையில் பொதிகளை உங்கள் வீட்டில் வந்து எடுத்து இலங்கையில் கொடுக்க வேண்டிய உங்கள் உறவுகளின் கையில் கொடுக்கப்படும். எம்மோடு தொடர்பு கொண்டு பொதி அனுப்பும் நாள், மாதம் என்பவற்றை அறிந்து கொள்ளுங்கள். மேலதிக தகவல்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஐந்து நான்கு எட்டு அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஏழு ஏழு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு. நம்பிக்கை, நாணயம், உத்தரவாதம். இது ஓர் லங்கா ஃபோர் ஊடக விளம்பரம்.